வணக்கம் மக்களே, நம்மளோட பிக்பாஸ் இன்னைக்கு நம்மளோட கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே ஆசைப்பட்டபடி, அதாவது நேத்து தான் இதை வந்து சொல்லியிருந்தாங்க, ஏன் இந்த சீசன்ல இந்த டாஸ்க் வந்து வைக்கப்படல அப்படின்றது. சரி, கடைசி வாரம் உங்க ஆசையை நான் நிறைவேத்துறேன் அப்படின்ற மாதிரி பிக்பாஸ் வந்து டாஸ்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆமாங்க, ஆடிய ஆட்டம் என்ன. சோ இதுல வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான சினி கேரக்டர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்களோட சாங்ஸ் அங்க பிளே ஆகும்போது இவங்க போயிட்டு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். அதுக்கு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு இருக்கோ அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்கன்னு இருக்கு இல்லையா பிக்பாஸ் கரன்சிய. சோ அந்த ஒரு டாஸ்க் மாதிரி தான் இது வந்து தெரியுது அப்படின்னே சொல்லலாம். பார்க்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஜாலியா இருந்தாலும் இதுல வந்து ரீஎன்ட்ரி வர்சஸ் ஃபைனலிஸ்ட் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. இங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அப்போ இந்த மாதிரி டாஸ்க் எல்லாமே அதுல கால்குலேட் பண்ணப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. பட் நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ற விஷயங்கள் கிடையாதோ அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுமே இருக்கு. இல்ல இல்ல மிட் eviction அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அதுக்கு எப்படி இவங்க சூஸ் பண்ண போறாங்கன்ற ஒரு பெரிய கேள்வியும் நடுவால வருதுன்றதுதான். ஓகேவா? மெஜாரிட்டி பவி அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தாலும் இன்னொரு பக்கம் நேத்து நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஷாலுக்கு கொஞ்சம் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அவரே முன்னெடுத்து வருவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் ஃபீல் ஆகுது. சோ இதுக்கு நடுவுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அருணுக்கு வந்து நம்மளோட சூர்யா கேரக்டர், அப்புறம் சிவகுமாருக்கு வந்து அஜித் கேரக்டர், இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்து அவங்களோட சாங்ஸ் பிளே பண்ணும்போது அங்க வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் சௌந்தர்யாலாம் வந்து த்ரிஷாவா வேற லெவல்ல வளம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது. சோ கம்பேக் கொடுத்தவங்களும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவங்களும் பயங்கர எஃபோர்ட் போடுறாங்க, இதை அவ்வளவு கேஷுவலா எடுத்துக்காம அப்படின்றது. இன்னொரு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கண்டஸ்டன்ட்ஸ் உங்களுக்கு நாங்க சலைச்சவங்க இல்லடா, நாங்க உங்களை விட மேல பெர்ஃபார்ம் பண்ணுவோம், ரொம்ப கூலான ஒரு விஷயங்களை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நம்மளாலையும் பார்க்க முடியுது. சோ இந்த ரீஎன்ட்ரி வர்சஸ் ஃபைனலிஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல யாரு வந்து வின் பண்ண போறாங்க அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.